திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவைச் சிந்தனை. இன்றைய தினம் ஒன்பதாவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த பாடல் நமக்கு கிடைத்தது நாம் முன்பு செய்த தவம்தான். அவ்வளோ ஒரு அருமையான பாடல். மணிவாசகர் வேண்டுகோள் வைத்து அருளி செய்த ஒரு பாடல். தாமாக அந்த வேண்டுகோளை வைத்தாரா? இல்லை. இந்த பெண்கள் எல்லாம் எம்பெருமானிடத்து வேண்டுவது போல அமைத்து தந்த இந்த தன்மை உண்மையிலேயே ரொம்ப சிறப்புடையது. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள். எம்பெருமான் எவ்வளவு முன்னாடி முற்பட்ட பழமையான பொருள்கள் ஏதாவது இருந்தா அதுக்கும் முற்பட்ட பழமை உடையவன். ஆக அவனே ஆதி அப்படின்னு இருக்கின்ற பொழுது அவனுக்கு முன்னாடி எந்த ஒரு பொருளும் கிடையாது. ஆக முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள் அவன்தான். சரி, இப்ப பழம்பொருளாக அவன் இருக்கின்றான் என்பதற்காக புது பொருள் அவன் இல்லை என்பதும் இல்லை. அங்கேயும் அவன்தான். இன்னைக்கு புதுசு புதுசா ஏதாவது வந்தாலும் அத்தனையும் அவன் தந்தது. அந்த புதிதாக வந்ததெல்லாம் அதுக்கு தாண்டி தாண்டி இன்னும் வரப்போவதெல்லாமும் அவனேதான். பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியன். ஆக என்னென்ன புதிதாக வரப்போகின்றதோ அந்த தன்மையையும் உடையவன் அவனே. எவ்வளவு ஒரு அருமையோடு சொல்லியிருக்கார் பாருங்க. பிற்பட்ட பிற்பட்ட புதிய புதிய பொருள்களுக்கு அந்த புதிய பொருளாய் இருக்கின்ற அந்த தன்மை உடையவன் எம்பெருமான் தான். அப்படிப்பட்ட எம்பெருமானிடத்து இந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்து போய் அங்கே வேண்டுகோள் வைக்கிறார்கள். ஆக இவ்வளவு நாள் வரைக்கும் நாம் பார்த்த பாடல்களிலே அந்த பெண்கள் எல்லாம் ஒருவரை ஒருவர் எழுப்பிக் கொண்டு வழிபாட்டுக்கு சென்ற தன்மையை பார்த்தோம். இப்ப வந்தாச்சு, கோவிலுக்கு வந்து நிற்கிறார்கள். அங்க எம்பெருமானிடத்து சொல்லுகிறார்கள், உன்னை பிரானாக பெற்ற, உன்னையே பிரானாக பெற்றவர்கள் யார்? அடியார்கள். அந்த அடியார்களாக இப்ப நாங்களும் இங்க வந்திருக்கிறோம். உன்னை எம்பெருமானாக பெற்ற அந்த சிறப்புமிக்க அடியார்கள் தான் நாங்களும். நாங்கள் வந்து அடியார்களுக்குள்ள எல்லா இலக்கணத்தையும் கொண்டு இருக்கின்றோம். உன் உன்னுடைய அடியார்களுக்கே நாங்கள் பணி செய்வோம், அவர்களுக்கே பாங்காவோம், அவர்கள் திருவடியையே நாங்கள் வணங்குவோம் என்பது போல அவ்வளவு அருமையோடு சொல்லுகிறார்கள். உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோமாகிய நாங்கள் உன்னடியார் தாழ் பணிவோம்.
ஆங்கு அவர்க்கே பாங்காவோம், அவர்களுக்கே உற்ற துணையாக இருப்போம். அன்னவரே எம் கணவர் ஆவார். அப்படிப்பட்ட ஒருவரே எங்களுக்கு கணவராக வந்து வாய்க்க வேண்டும். என் கண் போன்றவர் அவர், அப்படிப்பட்டவர் எம் கண் போன்றவராவார் என்று அந்த இடத்துல ரொம்ப அருமையோடு தம்முடைய உள்ள கிடக்கையை அங்கே வைக்கிறார்கள். அவர்கள் உகந்து என்னென்ன சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் நாங்கள் அவர்களுடைய அந்த அன்புக்கு ஆட்பட்டு நின்று செய்வோம், அந்த பணி அவர்களுக்கே பணி செய்வோம் என்று அடியார்களுடைய இல ஒரு இலக்கணத்தை இந்த இடத்திலே அருமையோடு மணிவாசகர் இங்கே முன்வைக்கின்றார். இந்த பெண்களினுடைய வார்த்தையாகவே நமக்கு முன்வைக்கிறார். என்ன சொல்லுகிறார்கள்? உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், உன்னடியார் தாழ்பணிவோம், ஆங்கு அவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் என்று இதெல்லாம் சொல்லுகின்ற வகையிலே இந்த கன்னி பெண்கள் தமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும், நல்ல கணவன் அமைய வேண்டும், அந்த கணவனும் சிவன் அடியாராக இருக்க வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை முன்வைக்கிறார்கள். ஆக வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு மனம் ஒத்து நிற்கின்ற அந்த தன்மையையும் இங்கே முன்வைக்கிறார்கள். இன்ன வகையே எம்கோன் எமக்கு எங்கோன் நல்குதியேல், இல்ல இந்த மாதிரியாக எங்களுடைய பெருமான் எங்களுக்கு கொடுத்து விட்டார் என்றால், இப்படி அருள் புரிந்து விட்டால் அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன குறையும் இல்லை, எந்த வகையிலும் நாங்கள் குறை இல்லாதவர்கள் ஆவோம், என்ன குறையும் இல்லோம் என்று அவ்வளவு ஒரு அருமையோடு இந்த இடத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக இளமையிலேயே சிவபெருமானுக்கு ஆட்பட்டவர்களாகிய இவர்கள் அந்த சிவபெருமானிடத்து அன்புடையவரே தமக்கு கணவராக வாய்க்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் அங்கே முன்வைக்கிறார்கள். இதுதான் இந்த பாடலினுடைய அருமை. ஆக திருவெம்பாவை பாடல்களை பாடுவதனுடைய பயன் இங்கே அழகாக நமக்கு புரிய வருகின்றது. ஆக ஒரு நல்ல வாழ்க்கை அமைவதற்கும் நல்ல நாடு செழிப்பாக இருப்பதற்கும் வேண்டிதான் இந்த நோன்பு, பாவை நோன்பு என்பதே செய்யப்படுவது. அந்த கருத்தினை இந்த பாடலிலே அருமையோடு நமக்கு மணிவாசகர் செய்து தந்திருக்கின்றார். ஆக பல்லாண்டு திருப்பல்லாண்டிலே ஒரு அருமையான பாடல் வரும் இல்லையா? குழல் ஒளி ஆளொளி அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த பாடல்ல மழ விடையார்க்கு வழி வழியாளாய் மணம் செய் குடின் குடி பிறந்த பல அடியாரோடும் கூடி என்று அப்படிப்பட்ட பல அடியாராக இருக்க வேண்டும் எமக்கு கிடைக்கின்ற அந்த வாழ்க்கை துணை அப்படிங்கிறத ரொம்ப அருமையோடு முன்வைக்கிறார்கள். அது பாடல், இந்த பாடல் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த திருவெம்பாவை பாடலை சிந்திப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மணிவாசகர் வேண்டுகோள் வைத்த அந்த தன்மையிலே நாமும் நல்ல ஒரு வழிபாட்டினை வைத்து இந்த வேண்டுகோளையும் வைத்து இந்த மாதத்திலே நாம் இந்த வழிபாட்டிலே நின்று எம்பெருமானுடைய திருவருளுக்கு ஆளாவோம். திருச்சிற்றம்பலம்.